ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
ஆனா Annamalai யை பொறுத்தளவுல பாஜக அதிமுக கூட்டணி இருக்கக்கூடாது, edappadi palanisamy முதலமைச்சரா வரக்கூடாது, கொங்கு பெல்ட்ல இவர்தான் தலைவரா எதிர்காலத்தில் நியமி இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்.
தமிழகத்தில் 2026ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம பஞ்சாயத்து அதனால இந்த இஷ்யூ வேண்டாங்கண்ணா, அது அதனால் அது வேண்டாங்கண்ணா.
இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லிடுங்க.
அண்ணா அண்ணா நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
ஒரு பெரிய கோஷ்டி பூசல் உருவாகாத ஒரு கேள்வி இருக்குல்ல. உதாரணத்துக்கு நயினாரா Annamalai யான ஒரு கோஷ்டி பூசல் உருவாயிரும்ல அப்படின்னு நீங்க சொல்ற பார்த்தா, தலைவர் நானா நீயான ஒரு போட்டி வந்துரும்ல, நயினார் அந்த விடுவாரா என்ன?
nainar nagendran ஐ பொறுத்தளவில் நயினார் நாகேந்திரனை ஓட்டி
விட்டு விட்டு விட்டு.
தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கக்கூடாது, இதற்கான வேலைகளைத்தான் Annamalai செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆட்டுக்குழுக்கு Annamalai சொன்னதுல இசை இல்லாம இல்ல. Annamalai யை பொறுத்தளவுல பாஜக ஓட்டுவார். பாஜக தமிழ்நாட்டுல புலி தோண்டி புதைக்கப்படுவதற்கு காரணம் ஆட்டுப்புலிக்கு Annamalai.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு pasumpon Pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா அதிமுக பாஜகவுடைய கூட்டணிங்கிறது எப்பொழுதுமே விமர்சிக்கப்படுவதாக கூட பாத்தீங்கன்னா, பாஜக சைடு இப்ப கூடுதலாக அவர் மீது அழுத்தம் கொடுப்பது ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக Annamalai பாஜக 2020 யார் கட்சி கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுக்கு அவர் பதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சி என்னை கேட்டா நான் பாஜக ஆட்சினே சொல்லுவேன்னு போற போக்குல ஒரு குண்டு தூக்கி போட்டு போயிருக்காரு. இது இன்னைக்கு பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இப்பொழுதாகவும் எடப்பாடி வாய் திறப்பாரா அல்லது மௌனம் காப்பாரா என்ற கேள்வி இயல்பாகிறது. நீங்கள் அதிமுக முன்னேற்றங்களில் மிக முக்கியமான பங்காற்றியவர், எப்படி பாக்குறீங்க?
கலைஞர் அவர்களுடைய திரைக்கதை மனோகரா படத்துல அவனை அழைத்து வர சொல்லவில்லை, இழுத்து வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிய அமித்ஷா அழைத்து வர சொல்லவில்லை, கூட்டணிக்கு இழுத்து வந்தார்கள் வலுக்கட்டாயமாக. இதான் நடந்த உண்மை. சொல்லுவாங்க சில பழமொழி, காதலிச்சது ஒரு ஆளை, கல்யாணம் முடிச்சது ஒரு ஆள் என்ற மாதிரி. எடப்பாடி காதலிச்சது விஜய் கூட்டணிய, ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் பழனிசாமி அந்நிய செலவாணி விமான வழக்கிலே மாட்டிய காரணத்தால் தன்னுடைய உறவினர் ராமலிங்க வீட்டில் சோதனை நடைபெற்ற அந்த பயத்தால் edappadi palanisamy யாருக்கும் தெரியாமல் சென்னை விமானத்துல கார் மாறி கார் மாறி போய் பயந்து நடுங்கி கொத்தடிமைத்தனமாக வேற வழியே இல்லாமல் அதிமுக கூட்டணியை பாஜக கூட்டணியில சேர்ந்தாங்க. ஆனா Annamalai க்கு இது ஆரம்பத்திலிருந்து பிடிக்கவில்லை. காரணம், ஆட்டுப்புழுக்கு Annamalai என்ன நினைக்கிறாருன்னு கேட்டா, அவர் தமிழ்நாட்டுல முதலமைச்சராக வரணுன்ற கனவோடு இருக்கார். அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக கூட்டணி பிளவுக்கு காரணம் ஆட்டுப்புழுக்கு Annamalai. இன்றைக்கு அமித்ஷாவும் இன்னும் அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் தமிழ்நாட்டில் சொல்லல, பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி தான் அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதற்கு வெக்கம் கெட்ட edappadi palanisamy மறுப்பே சொல்லல. திரும்பவும் மதுரைக்கு வந்து மதுரையிலும் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, பாஜக அதிமுக கூட்டணி தான். இப்ப இந்த நேரத்துல ஆட்டுப்புழுக்கு Annamalai இன்னைக்கு ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டார். பாஜக ஆட்சி அமைக்கும், தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணியை பத்தி இல்லை. அப்பொழுது நிச்சயமாக 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருக்காது என்பதுதான் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற கருத்தாகும். இன்றைக்கு edappadi palanisamy மனம் விரும்பி பாஜக கூட்டணியில் சேரவில்லை. காரணம், அவருக்கு பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி இல்லை, அது தோல்வி கூட்டணி என்பது எடப்பாடிக்கு தெரியும். தமிழக மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் தான் பாஜக மோடி. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்னைக்குமே பாஜக கூட்டணி வெற்றி பெறாது அப்படின்றது எடப்பாடிக்கு தெரியும். இன்றைக்கும் ரகசியமாக விஜயுடன் கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி ஒரு பக்கத்துல.
ஓ.
ஆனா அமித்ஷாக்கு தமிழ்நாட்டு கலவரமும் தெரியாது, நிலவரமும் தெரியாது. இங்க கலவரம் தெரியாது அவருக்கு. அதனாலதான் சாதாரணமா வந்துட்டு போறாரு. அமித்ஷாக்கு ஒரு ரூபா கருப்பு கொடி காமிச்சாதான் தெரியும் தமிழ்நாட்டு கலவரம் என்னன்னு. அதனால அவருக்கு அரசியல் நிலவரம் தெரியாம ஜெண்டா அமித்ஷா வந்து இங்க பேட்டி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு annamalai சொன்னதுதான் உண்மை. ஆனா ஆட்சி அமைக்க முடியாது. பாஜக தனித்து 2026 தேர்தல் நிற்கும், எடப்பாடி அணி விலையேறும். ஆனா அவங்க விஜயோட ரகசியமா எடப்பாடி பேசிட்டு இருக்கிறார். விஜயோடைய அம்மா அப்பா கிட்ட சில தூதுவர்களை விட்டு பேசி கொண்டிருக்கிறார். அவர் வந்து துணை முதல்வர் 100 இடங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார் விஜய். 75 சீட்டு வரைக்கும் எடப்பாடி ஓகே, துணை முதல்வருக்கு ஓகே இல்ல இப்போ வரைக்கும். ஆனால் நாளாக நாளாக ஓகே ஆகலாம். அதுவும் தோல்வி கூட்டணி தான், அதுவும் சந்தர்ப்பவாத கூட்டணியா தான் மக்கள் பார்ப்பாங்க. அதனால இன்னைக்கு ஆட்டுப்புழுக்க annamalai சொன்னதுல இசை இல்லாம இல்ல. Annamalaiயை பொறுத்தளவுல பாஜக ஓச்சுவாரு. பாஜக தமிழ்நாட்டுல புலி தோண்டி புதைக்கப்படுவதற்கு காரணம் ஆட்டு புலிக்கு annamalai. nainar Nagendran தலைவரா வந்ததுக்கு பின்னாடி நயினார் நாகேந்திரனை ஓச்சு
okay. விட்டு விட்டு வருது.
தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி இருக்கக்கூடாது, இதற்கான வேலைகளைத்தான் annamalai செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு அவருடைய பேட்டி ஆகும்.
ஓகே. ஆனா வந்து annamalai தன்னுடைய தலைவர் பதவி இழந்திருந்த அந்த சூழ்நிலையும் கூடவே அது தலைவர் பார்த்துக்குவாங்கன்ற பதில் சொல்லாரு. ஆனாலும் கூட ஏதாவது பஞ்சாயத்தில் துட்டுறாங்க, நான் பேசினாலே பஞ்சாயத்து ஆயிரும்ன்ற வார்த்தையை சொல்லிட்டுமே இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு இல்லையா? அப்ப கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி முறிகிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா? அல்லது annamalai சொல்வதா நடக்குமா? அல்லது எடப்பாடி இது குறித்து எதுவுமே இதுவரை பேசாம இருக்காரு?
எடப்பாடி எப்ப பேசினாரு? ஸ்டாலின் எதிர்த்து டெய்லி அறிக்கை கொடுக்கிறாரே தவிர அமித்ஷா மதுரைக்கு வந்துட்டு போய் ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதிமுக பாஜக கூட்டணி தான் சொல்லிட்டு போயிட்டாரு. 50 இடங்களில் பாஜக போட்டுதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன எடப்பாடி இருந்து பதில் வரலையே. அவர் எடப்பாடிக்கு ஒரு தெளிவான நிலைமை இருக்கிறாரு. இன்னைக்கு மகனை காப்பாத்துறதுக்காக, தன்னுடைய சம்பந்தி ராமலிங்கத்தை காப்பாத்துறதுக்காக பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலிருந்து பொள்ளாச்சி ஜெயராமன் மகனை, இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் சிபிஐ வழக்கிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக edappadi palanisamy காலங்களை கடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக 2026 தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி கிடையாது.
ஓ.
சென்னையில எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷா பேட்டி கொடுத்ததுக்கு பின்னாடி நாடு முழுவதும் எங்கேயாவது அதிமுக பாஜக கூட்டணி கட்சியினர் தொண்டர்கள் தலைவர்கள் ஒருங்கிணைந்து எங்கேயாவது போராட்டம் நடத்திருக்காங்களா? கிடையாது. தொண்டர்கள் மத்தியில இந்த கூட்டணியை விரும்பல. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் விரும்பல. ஜெயக்குமார் போன்றவர்கள் 40,000 ஓட்டு அங்க சிறுபான்மை ஓட்டு இருக்கு. தோல்விக்கு காரணமே பாஜக தான் சொல்றாரு. அதனால இன்றைக்கு பாஜக மேல தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில நாளுக்கு நாள் வெறுப்பு வருது. இந்த சூழ்நிலையில தான் Annamalai பேட்டி தனித்திண்டு பாஜகவை ஓக்கணும், edappadi palanisamy கொங்கு சொல்ற அவர் தலைவரா வரக்கூடாது இந்த கங்கணம் கட்டி கொண்டுதான் Annamalai பேட்டி.
ம் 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 ம்.
கொங்கு கவுண்டர் பெல்ட்ல Annamalai மட்டும்தான் தலைவரா பிரகாசிக்கும் நினைக்கிறேன்.
இல்ல நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து Annamalai வந்து பேசுற பேச்சுக்கும், ஏன் நீங்க உதாரணத்துக்கு பார்த்தப்ப மதுரையிலேயே வந்து Annamalai பேசும்போது ஒரே அதிர்வலையாக இருக்கிறது, விசிலாக இருக்கிறது, கூட்டம் அந்த என்ன சொல்றது அந்த அலைபாயிரத நிறுத்தவே முடியல. nainar nagendran கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு விசில் சத்தம் இல்ல, கூட்டம் இல்ல, ஒரு ஆரவாரம் இல்ல. இதுவே வந்து மோடி அமித்ஷா பேசும்போது கூட அவரே வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தும் அளவுக்கு இருக்கு. அப்ப Annamalai ஒரு வழக்கு வளர்ச்சி பெற்று விட்டாரா, அதனால அவர் சொல்றது நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பா இல்லையா?
அதாவது Annamalai தான் நிர்வாகிகளை நியமித்தார் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும்போது. இப்பொழுது கீழ்மட்ட நிர்வாகிகள் எல்லாம் Annamalai யால் நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள்ட்ட ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. தற்சமயம் தான் nainar nagendran தலைவர், நிரந்தரமா நான் தான் தமிழ்நாட்டுடைய பாஜக முதல்வர் வேட்பாளர், நான் மோடியுடைய பாக்கெட்ல இருக்கேன், அதனால யாரும் தொண்டர்கள் nainar nagendran மாதிரி போகாதீங்க, ஏன் பிற நான் தான் நிர்வாகி நியமித்த நன்றியோட என் கூட இருங்க, வெகு விரைவில் நான் பொறுப்புக்கு வருவேன், நான் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பேன் அப்படின்ற ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த நிர்வாகிகள் கைவிட்டிருக்காங்க.
ஓ ஓ ம் ம்
nainar nagendran தலைவராக மட்டும் தான் வந்தாரு, அவர் ஒரு வாரம் கூட பொறுப்பு போடல.
அதனால கைதட்டுறதுனா ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா Annamalai யை பொறுத்தளவுல பாஜக அதிமுக கூட்டணி இருக்கக்கூடாது, edappadi palanisamy முதலமைச்சரா வரக்கூடாது, கொங்கு பெல்ட்ல இவர்தான் தலைவரா எதிர்காலத்தில் நியமி இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். பாஜக nainar nagendran ஒரு பெரும் தலைவராக இருக்கக்கூடாது. பாஜக என்றால் Annamalai தான், Annamalai என்றால் பாஜக என்ற நிலைமை இருக்க வேண்டும் என்று கருதுகிறார் காட்டுப்பூச்சி Annamalai. ஆகவேதான் இந்த மாதிரி பேட்டிகளை கொடுக்கிறார். இந்த பேட்டியிலும் உண்மை இல்லாமல் இல்லை.
ஒரு பெரிய கோஷ்டி பூசல் உருவாகாத ஒரு கேள்வி இருக்குல்ல. உதாரணத்துக்கு நயினாரா Annamalai யான ஒரு கோஷ்டி பூசல் உருவாயிரும்ல அப்படின்னு நீங்க சொல்ற பார்த்தா, தலைவர் நானா நீயான ஒரு போட்டி வந்துரும்ல, நயினார் நாகேந்திரன் விடுவாரா என்ன?
Nainar Nagendran ஐ பொறுத்தளவில் அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு வியாபாரி. மிகப்பெரிய தொழில்கள் கையில் இருக்கு. தொழில்களை பாதுகாப்பதற்காக தான் அரசியல் களத்தில் இருக்கிறார். அவருக்கு நாளைக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி தரான்னா வாங்கிட்டு போயிடுவார், ஒரு கவர்னர் பதவி கொடுக்கறான்னு வாங்கிட்டு போயிடுவார். அதனால போட்டியாக nainar nagendran வரமாட்டார். ஏன்னா Annamalai தான் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல அங்கொன்று இங்கொன்று கொஞ்சம் இழுத்து கட்சி, அதுக்கு முடிவுரை எழுத போறவர் Annamalai தான். அதனால அந்த பொறுப்பை Annamalai nainar nagendran விட்டு விடுவார்.
அப்ப nainar nagendran அடிபணிந்து விட்டாரா? அப்ப பாஜக அதிமுக கூட்டணிக்காகத்தான் நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்பட்டிருக்காரா? அப்ப அது ஒரு சாதிய அரசியல் இருக்குல்ல, ஒரு சோசியல் இன்ஜினியர் இருக்குல்ல, அந்த மாதிரி இது அப்ப நடந்திருக்கு, அது மட்டும் தான் நடந்திருக்கா என்ன?
ஆமா, சோசியல் nainar nagendran அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர். ரெண்டாவது எங்க மாதிரி அல்லன்னு சொல்றா. நைனா பாஜக இதுவரைக்கும் ஒரு முக்கியத்துவ தலைவரா வந்திருக்காங்களா கேட்கிறார். அந்த ஒரு அடையாளத்துக்கு nainar nagendran ஒரு முக்குலத்தோர் சமூகத்துக்காக போட்டிருக்காங்க. அவர் முக்குலத்தோர் சமூகத்தை பெரிய பின்னணியா கூட்டு வர முடியாது. ஏன்னா அவர் சமூகத்துக்கெல்லாம் பெரிய அளவுல பாடுபடல. அவர் நோக்கம் என்னன்னா அடையாளத்துக்கு முக்குலத்தோர் ஒரு ஆளை போட்டிருக்கான் பாஜக. அவர் முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்களோட நெருக்கமா பழக்கமானவர். அதிமுகவை காலி பண்றதுக்கும் முக்குலத்தோர் என்ற அடையாளத்துக்காக தான் பாஜக நயினார் நாகேந்திரனை வேட்பாளராக தலைவராக அறிவித்திருக்கு.
ஓகே, அப்ப நடந்திருக்க விஷயத்தை பார்த்தா எல்லாவற்றுக்கும் Annamalai தானே காரணங்கிறது தெரியுது. இன்னைக்கு Annamalai ஒரே போர்டாக போட்டிருக்கிறார், அது இன்னைக்கு பூகமா எடுத்திருக்கிறது, அது உட்கட்சியிலும் எடுத்திருக்கிறது, அதிமுக பாஜக கூட்டணியும் எடுத்திருக்கிறது. என்ன நடக்குது என்று தெரியவில்லை. ஆனால் நீங்க அதிமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் உருவாகுதுன்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.